Welcome to Viji mami's Kitchen. நான் இப்போ பண்ண போகிறது பீர்க்கங்காய் ரசவாங்கி. அதுக்கு இதால் ஒரு கப்பு துவரம் பருப்பு குக்கரில் மஞ்சப்பொடி பெருங்காயப்பொடி போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் இந்த பொடியை எப்படி பண்ணணும்னு அப்புறமா சொல்கிறேன். வந்து பீர்க்கங்காய் ஒன்று தோல் சீவி நெருக்கி வச்சுருக்கேன். புளிக்கு பதிலாக நாலு தக்காளி போட்டிருக்கேன். புளி வேணும் எனக்கு தக்காளி வேண்டான்றவங்க சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியை எடுத்துக்கோங்க. ஆனால் அதுக்கு தக்காளி போடக்கூடாது. இது மாதிரி நெருக்கி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, அரை மூடி தேங்காய், இதை வந்து திருவிக்கணும். இப்போ எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். இப்போ வந்து கடுகு தாளிக்கிறோம். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். இந்த கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். இப்போ கடுகு உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் நல்லா செவந்துருச்சு. இப்போ நெருக்கி வச்ச பீர்க்கங்காய் தக்காளியை போடணும். கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கியாச்சு. வதக்கும் போதே தண்ணி விட்டுக்கும். தேவையான அளவு உப்பு போடணும். சாம்பார் பொடி அந்த ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சேன் பாருங்க, அதை போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விடணும். இது கொஞ்சம் வேகட்டும். அடுத்தது என்னன்னு பார்ப்போம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் பொடி பண்ணி வச்ச அந்த பொடியில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுறேன். நல்லா கலந்து விட்டுறணும். கட்டி இல்லாமல் கலந்த பிறகு நம்ம வேக வச்ச பருப்பை கொட்ட வேண்டியதுதான். வேக வச்ச பருப்பை கொட்ட கொட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. அது கொஞ்சம் நேரம் ஒரு மூணு நிமிஷம் கொதிக்கணும். இதுதான் அந்த பொடி. அந்த பொடிக்கு என்னென்ன தேவையான பொருள்னு சொல்லிடுறேன். தனியா ஒரு கப்பு, ஒரு பத்து பதினஞ்சு மிளகா வத்தல் போட்டுக்கோங்க. அப்புறம் கடலப்பருப்பு ஒரு மூணு ஸ்பூன், துவரம் பருப்பு மூணு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு மூணு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன், எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துட்டு லாஸ்ட்டாக கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி இறக்கி வச்சு ஆற விட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியை போட்டு நல்லா மிக்சியில் சுற்றி வச்சுக்கணும். இது குழம்புக்கு ரோஸ்ட்டு பொரியல் பண்ணுறோம் பாருங்கள், அது ரோஸ்ட்டு பொரியல் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு அதுக்கெல்லாம் பண்ணிக்கலாம். சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பீர்க்கங்காய் ரசம் வாங்கி ஆயிடுச்சு, இறக்கிட்டேன். இப்போ தாளிப்பு போட்டுடலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போடுறேன். தேங்காய் திருவி வச்சதை போடுறேன். நல்லா சவக்க வறுக்கணும். நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்காதவங்க நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இங்கே பாருங்க, இப்படி சே தேங்காய் செவந்துருச்சு. இப்போ வந்து அதை அப்படியே இந்த ரசம் வாங்கியில் கொட்டிக்க வேண்டியதுதான். சுவையான பீர்க்கங்காய் ரசம் வாங்கி ரெடி. இதை நீங்கள் சமைச்சு பா பார்த்துட்டு என் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.